பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, சந்தைக்கு போயிட்டு வர்ற போல இருக்கே.
சந்தைக்கு இல்ல கயலு, தெரிஞ்சவங்க ஒருத்தரோட பண்ணைக்கு போயிட்டு வரேன்.
இது என்னது கயலு? நண்டா? நல்லா பெருசா இருக்கே, எங்க வாங்குன?
அட கயலு, இது கடல் நண்டு இல்ல, பண்ணையில வளர்த்தது.
பண்ணையில வளர்த்ததா? இவ்ளோ பருமனால இருக்கு.
ஆமா கயலு, இது உண்மையிலேயே பண்ணையில தான் வளர்த்துருக்காங்க. அதுக்கு களி நண்டு கொழுப்பேத்துறதுன்னு பேரு.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா? நான் கூட சின்ன சின்ன நண்டெல்லாம் என்னோட மீன் பண்ணை பக்கத்துல போட்டு வளர்த்துருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு பெருசா வந்ததில்ல.
அப்படி சின்னதா இருக்கிற நண்டை தான் தீனி போட்டு கொழுப்பு கூட்டுறதுக்காக இந்த முறையை செய்யறாங்க. நல்ல எடை வந்த உடனே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியும் பண்றாங்க.
அப்ப நல்ல வருமானம் பார்க்கலான்னு சொல்லு. நானும் இதை செஞ்சு பார்க்கலாம்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற?
உறுதியா பார்க்கலாம் கயலு, ஆனா அதுக்கான முழு முயற்சியும் புரிதலும் இருக்கணும்.
முயற்சி செஞ்சு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆர்வம் இருந்தா போதும், எல்லாம் தானா வரும்.
ஏன் பிள்ளை, ஆர்வம் இருக்கிறது தப்பில்ல, ஆனா ஆர்வ கோளாறா தான் இருக்கக்கூடாது, புரியுதா?
என்ன என்ன பேச்சு வாக்குல ஆர்வ கோளாறுன்னு சொல்லிவிட்ட?
அடடா, உன்னை போய் அப்படி சொல்லுவேனா கயலு? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இத நீ சரியா பண்ணணும்னா ஆர்வம் மட்டும் போதாது, ஆர்வத்தோட சேர்ந்து ஆழமான சில தகவல்களை தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கிற மருதாணி. ஆனா அதை யார்கிட்ட கேட்கணுங்கிறதையும் நீயே சொல்லிட.
அதையும் நான் தான் சொல்லணுமா? சரி சரி, என்னோட வா.
எங்க?
இங்க பாரு புள்ள, குறுக்கு கேள்வி கேட்டா கூட்டிட்டு போக மாட்டேன். கொஞ்ச நேரம் உன் வாய்க்கு விடுமுறை கொடு, புரியுதா?
சரி சரி. என்ன மருதாணி, எங்க கூட்டிட்டு வந்திருக்க? இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
இருப்புள்ள சொல்றேன், அவசரப்பட்டா எப்படி? களிநண்டு கொழுப்பேற்றும் தொழில்நுட்பங்கள் பத்தி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சே செல்வராஜ் அவங்க சொல்ற விவரங்களை கவனமா கேளு.
களிநண்டானது பச்சை நண்டு அல்லது சதுப்பு நில நண்டு என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. இவை பொதுவாக முகத்துவாரங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களில் காணப்படும் ஒரு பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நண்டு இனமாகும். களிநண்டுகளில் சதை அதிகமாகவும் சுவையாகவும் மிருதுவாகவும் இருப்பதால் அவை சிங்கப்பூர் மற்றும் மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு உயிருடன் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நண்டுகளில் புரதசத்து, கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு, அயோடின் மற்றும் சோடியம் போன்றவை நிறைந்து காணப்படுகின்றன. இந்தியாவில் குறிப்பாக கடலோர பகுதிகளில் உள்ள மீனவர்களுக்கு நண்டு கொழுப்பேற்றும் தொழில் அவர்களின் ஒரு முக்கியமான வாழ்வாதாரமாக மாறியுள்ளது. இயற்கை நீர்நிலைகளில் இருந்து கிடைக்கக்கூடிய களிநண்டுகளில் சொல்லை நண்டு வாட்டர் கிராப் நண்டை காட்டிலும் கல் நண்டுகளை ஹார்ட் கிராப் அதிக விலை கொடுத்து வாங்குகின்றனர். இதனால் இந்த நண்டு கொழுப்பேற்றுதல் தொழில்நுட்பத்தின் மூலம் மீனவர்கள் அதிக லாபத்தை பெற முடியும். களிநண்டுகள் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கும் காலம் மார்கழி டு மாசி, குறைந்த எண்ணிக்கையில் கிடைக்கும் காலம் ஐப்பசி டு கார்த்திகை, மிக மிக குறைந்த எண்ணிக்கையில் கிடைக்கும் காலம் பங்குனி டு புரட்டாசி. களிநண்டுகள் வளர்ப்பு முறை: இளநண்டுகளை 1 மாதம் முதல் 6 மாதம் வரை வளர்க்க வேண்டும். நண்டு வளர்ப்புக்கு இயற்கை குளங்கள் மற்றும் தூர்வாரப்பட்ட குளங்களை பயன்படுத்தலாம். குளத்திற்கு போதுமான நீர்வரத்து மற்றும் நீர் பரிமாற்றத்திற்கு ஏதுவான வசதிகள் இருக்க வேண்டும். வளர்ப்பு குளம் சிறியதாக இருப்பின் பாதுகாப்பு வேலிகள் அமைக்க வேண்டும். பெரிய குளமாக இருப்பின் நீர் வெளியேறும் அமைப்புகள் வலுவாக பாதுகாக்கப்பட வேண்டும். 10லிருந்து 100 கிராம் வரை அளவுடைய இளநண்டுகளை விதை நண்டுகளாக எடுத்து பயன்படுத்தலாம். வளர்ப்பு காலம் 3 முதல் 6 மாதங்கள் வரை மேற்கொள்ளலாம். ஒரு சதுர மீட்டருக்கு 1 முதல் 3 நண்டுகள் வரை இருப்பு செய்ய வேண்டும். நண்டுகளின் உடல் எடைக்கு ஏற்றவாறு 5லிருந்து 10% வரை என்று தினசரி உணவளிக்கப்பட வேண்டும். வளர்ந்து வரும் நண்டின் வளர்ச்சி விகிதம் மற்றும் உடல் நலத்தை தினசரி கண்காணிக்க வேண்டும். மூன்றாவது மாதத்திலிருந்து தகுந்த எடையுடைய நண்டினை அறுவடை செய்யலாம். இத்தகைய பகுதி அறுவடையின் மூலம் மற்ற நண்டுகளின் வளர்ச்சி அதிகமடைய வாய்ப்புள்ளது. களிநண்டு கொழுப்பேற்றுதலின் முக்கியத்துவம். களிநண்டுகள் பொதுவாக பல்வேறு எடைகளில் சொல்லை நண்டுகளாக கிடைக்கின்றன. இவற்றில் சதை மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் தண்ணீரின் அளவு அதிகமாக காணப்படும். இதனால் இவற்றின் சந்தை மதிப்பு மிகவும் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக சொல்லை நண்டுகளை கொழுப்பேற்றுதல் முறைகள் மூலம் சதைகளை கடினமாக்கும் போது இவற்றின் சந்தை மதிப்பு அதிகமாக பெற முடியும். களிநண்டுகள் குறிப்பாக கடலோர பகுதிகளில் உள்ள மீனவர்களுக்கு சொல்லை நண்டுகளாக கிடைப்பதால் அவற்றினை குறைந்த முதலீட்டில் கொழுப்பேற்றுதல் முறையில் இரட்டிப்பான லாபம் ஈட்ட முடியும். மிக குறுகிய காலத்தில் லாபம் கிடைப்பதால் நண்டு கொழுப்பேற்றுதல் முறையில் படிப்படியாக மீனவ மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். களிநண்டு கொழுப்பேற்றுதல். கொழுப்பேற்றுதல் என்பது தோலுரிக்கப்பட்ட அல்லது சொல்லை நண்டினை சுமார் 15 நாள் முதல் 30 நாள் வரை பல்வேறு கொழுப்பேற்றுதல் முறைகளில் அதனுடைய எடை கூடும் வரை தேவையான அளவு உணவு அளித்து வளர்ப்பதாகும். ஆகவே கொழுப்பேற்றப்பட்ட நண்டிற்கு சந்தையில் நல்ல மதிப்பும் மற்ற வரவேற்றும் உள்ளது. பொதுவாக தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் களிநண்டுகளை கொழுப்பேற்றும் தொழில் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது.
அடைப்பு வலை மற்றும் சிமெண்ட் தொட்டிகளில் களிநண்டு வளர்ப்பு மற்றும் கொழுப்பேற்றுதல். அடைப்பு வலை அமைப்பானது இயற்கை நீர்நிலைகளில் அல்லது தூர்வாரிய குளங்களில் அமைக்கலாம். இந்த முறையில் மூங்கில் வலைகள் அல்லது சிமெண்ட் தொட்டி அமைப்புகளை பயன்படுத்தி நண்டுகளை வளர்க்கலாம். இதில் ஆழமானது 1லிருந்து 1.5 மீட்டர் வரை இருத்தல் வேண்டும். பொதுவாக இருப்படர்த்தியானது ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு நண்டு வீதம் இருப்பு செய்வது போதுமானதாகும். சந்தையில் 550 கிராம் எடைக்கு மேல் உள்ள நண்டுகளுக்கு மதிப்பு அதிகம். எனவே சந்தை மதிப்பிற்கு தகுந்தவாறு எடையுடைய நண்டுகளை விதை நண்டுகளாக விடுவது நல்லது. இடத்தின் மேலாண்மை மற்றும் விதை நண்டுகள் கிடைப்பதை பொறுத்து ஒரு வருடத்திற்கு 6 கொழுப்பேற்றுதல் சுழற்சிகளை மேற்கொள்ளலாம். வளர்ப்பு குளம் பெரியதாக இருப்பின் அதனை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து வெவ்வேறு எடையுடைய நண்டினை வெவ்வேறு பகுதிகளில் விட்டு வளர்க்கலாம். இதனால் உணவு அளிப்பது, கண்காணிப்பது மற்றும் அறுவடை செய்வது போன்றவை எளிதாக இருக்கும். இந்த வளர்ப்பு முறையில் குறைந்த செலவு மற்றும் பராமரித்தல் மிகவும் எளிமையானது. அடுத்தது தனித்தனி கூண்டுகளில் களிநண்டு வளர்ப்பு மற்றும் கொழுப்பேற்றுதல். இந்த முறையில் இயற்கை நீர்நிலைகளில் அல்லது தூர்வாரிய குளங்களில் தனித்தனி கூண்டுகளை ஒன்றோடு ஒன்று இணைந்து நீரோட்டம் நன்றாக இருக்கின்ற இடத்தில் அமைக்க வேண்டும். கூண்டின் அளவானது 3 மீட்டர் நீளம், 2 மீட்டர் அகலம், 1 மீட்டர் ஆழம் இருப்பின் சிறந்ததாக இருக்கும். நண்டுகள் ஒன்றை ஒன்று அடிப்பது மற்றும் தன் இனத்தை தானே உண்பதை தவிர்க்க ஒவ்வொரு நண்டுகளையும் தனித்தனி கூண்டுகளில் இருப்பு செய்ய வேண்டும். பொதுவாக பிளாஸ்டிக் அல்லது மூங்கில் கூண்டுகளை உபயோகப்படுத்த வேண்டும். இந்த முறையில் தனித்தனி கூண்டுகளில் இருப்பு செய்வதால் ஒன்றை ஒன்று அடித்து உண்ணுதலை தவிர்க்கலாம். இது நண்டுகளை இழப்புகளை குறைக்கிறது. அது மட்டுமல்லாமல் தனித்தனியாக நண்டுகளை கண்காணித்து பராமரிப்பது மிகவும் எளிது. செங்குத்து முறை அல்லது நீர் மறுசுழற்சி முறையில் களிநண்டு வளர்ப்பு மற்றும் கொழுப்பேற்றுதல். இந்த முறையில் சிறந்த நீர்த்தரத்தை பராமரிக்க நீர் மறுசுழற்சி அல்லது நீரோட்டம் போன்ற அமைப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆக்சிஜன் அளவை சரியாக பராமரிக்கவும் கழிவுப் பொருட்களை அகற்றவும் வடிகட்டி மற்றும் காற்றோடி அமைப்புகளை பயன்படுத்தலாம். இந்த அமைப்பில் தட்டுகள் அல்லது பெட்டிகள் பல நிலைகளில் செங்குத்தாக அமைக்க வேண்டும். பெரும்பாலும் பிளாஸ்டிக், கண்ணாடி அல்லது சிமெண்டினால் செய்யப்படவைகளை பயன்படுத்த வேண்டும். இந்த அமைப்பை உட்புறமாக கட்டுப்படுத்தப்பட்ட வசதியில் அல்லது வெளிப்புறத்தில் பாதுகாப்பு நிழலின் கீழ் வைக்கலாம். இந்த முறையில் இயற்கை பேரழிவை தவிர்ப்பதற்கும் நீரின் வெப்பநிலை, உண்ணும் பழக்கம், இருப்பு விகிதம் ஆகியவற்றை குறைக்கலாம். தனித்தனியாக நண்டுகளை வளர்ப்பதால் சிறந்த தரத்துடன் அதிவேக வளர்ச்சியும் கிடைக்கும். அடுத்தது உணவு மேலாண்மை. உணவளிக்கும் விகிதமானது இருப்பிடத்தில் உள்ள நண்டுகளின் உடல் எடைக்கு 5லிருந்து 10% ஏற்றவாறு உணவு அளிக்க வேண்டும். மேலும் தீவனங்களில் குறைந்த விலையுடைய மீன்கள், கணவாய், இறால் மற்றும் ஆளிகள் ஆகியவற்றை உணவளிக்கலாம். தீவனங்களை ஒரு நாளுக்கு 2 முறை காலை 7 மணி மற்றும் மாலை 5 மணி அளவில் அளிக்க வேண்டும். இந்த நண்டுகள் பொதுவாக இரவில்தான் தன் உணவை தேட ஆரம்பிக்கின்றது. ஆகவே மாலையில் சற்று அதிகமான அளவில் அகற்றத்தேறு உணவு அளிக்கப்பட வேண்டும். நண்டுகள் விரும்பி உண்ணும் தீவனங்களான மத்தி மீன், ஓட்டாம்பாறை, நகரை, சிறிய இறால், திலாப்பியா, கெலங்கான், சாலை மீன், சம்பட்டாக்கா, காக்கா அலி, கொருவா பொடி மற்றும் பல கழிவு மீன்கள் ஆகியவற்றை உணவு அளிக்கலாம். அடுத்ததாக காக்கா அலி உணவு.
கடற்காயல்களில் காணப்படும் அக்கிரமிப்பு உயிரினமான காக்காலிகளை களிநண்டுகளை கொழுப்பேற்றம் செய்வதற்கு பயன்படுத்தலாம். காக்காலிகளை நண்டுகளுக்கு உணவாக அளிக்கும் போது அவற்றினை உடைத்து உணவாக எடுத்துக்கொள்ளும். ஓட்டுடன் காக்கா அலிகளை உயிருடன் உணவாக அளிப்பதனால் நண்டுகளை அதை உடைத்து உண்பதற்கு அதிக ஆற்றல் செலவிடுதல் கொழுப்பேற்றம் அடைய அதிக நாட்கள் தேவைப்படும். எனவே காக்கா அலிகளை நண்டுகளுக்கு குறைவான அளவில் உயிருடனோ அல்லது சிறிதளவு வேக வைத்த உணவாகவோ கொடுக்கலாம். இந்த அக்கிரமிப்பு உயிரினமாக காக்கா அலிகளை உணவாக பயன்படுத்தும் போது தீவன செலவுகளை குறைக்கலாம். அடுத்தது நீர்த்தர மேலாண்மை. நண்டு வளர்ப்பில் நீரின் தரம் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. நண்டுகளுக்கு அதிகப்படியான உணவுப்படுத்ததை தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் இது நீரின் தரத்தை கெடுத்து நண்டுகளுக்கு இறப்பை ஏற்படுத்திவிடும். நண்டு வளர்ப்புக்கு உகந்த காரணிகள் இதுவே: உப்புத்தன்மை 25லிருந்து 35 ppd, வெப்பநிலை 26லிருந்து 30 டிகிரி செல்சியஸ், கரைந்த உயிர்வெளி 5 ppm, கார அமிலத்தன்மை 7.5லிருந்து 8, அமோனியா 1 ppm, nitrate 0.5 ppm, காரத்தன்மை 100 ppm, மண்ணின் தன்மை சதுப்பு நிலம், இருப்படர்த்தி 1லிருந்து 2 பர் மீட்டர், நீர் பரிமாற்றம் மாதம் ஒரு முறை. கடைசியாக அறுவடை மற்றும் சந்தைப்படுத்துவது. நண்டின் சதை கடின தன்மையை தவறாமல் கண்காணித்து வர வேண்டும். அறுவடையை அதிகாலை வேளையிலோ அல்லது மாலை நேரங்களிலோ மேற்கொள்ள வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட நண்டுகளை நல்ல உவர் நீரால் கழுவி அழுக்கு மற்றும் சேற்றை நீக்க வேண்டும். அவற்றின் கால்கள் சேதமடையாதவரை அவற்றை கட்டி ஈரப்பதம் உடைய இடத்தில் வைக்க வேண்டும். அவற்றை சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் சூரிய ஒளி நண்டுகளின் இறப்பை அதிகரிக்கும்.
என்ன கயலு, களி நண்டு கொழுப்பேற்றும் தொழில்நுட்பங்கள் பத்தி பொன்னேரி Dr.M.G.R. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சே செல்வராஜ் அவங்க சொன்னது புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது மருதாணி. களி நண்டு கொழுப்பேத்துறதுல இவ்ளோ விஷயம் இருக்குதுன்னு இப்ப தெளிவா மண்டையில ஏத்திக்கிட்டேன்.
அப்ப உடனடியா இதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடு புள்ள.
உறுதியா ஆரம்பிச்சிடுறேன். அடுத்த வாட்டிலிருந்து உனக்கு நண்டு என்னோட பண்ணையிலிருந்து தான் வரும்.
ஆமா, போன வருஷம் நீ மீன் பண்ண ஆரம்பிக்கும் போதும் இதை தான் சொன்ன. ஆனா எதுவும் வந்த மாதிரி தெரியல. இந்த வருஷமாவது நண்டு வருதான்னு பாக்குறேன்.
அப்படி இல்ல மருதாணி, போன வருஷம் ஏதோ வேலையில மறந்துட்டேன். ஆனா இந்த வருஷம் தப்பாது, நண்டும் மீனும் சேர்ந்தே உன்னை தேடி வரும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும்,
இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
வேளாண் திட்டங்கள்.
பயிர் காப்பீட்டிற்கான அரசின் திட்டங்கள். விவசாயம் என்பது இயற்கையை சார்ந்த தொழிலாகும். குறைந்த மழை, அதிக மழை, வெள்ளம், வறட்சி, புயல், ஆலங்கட்டி மழை போன்ற இயற்கை பேரிடர்கள் எப்போது வேண்டுமானாலும் பயிர்களை சேதப்படுத்தலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் விவசாயிகளுக்கு பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இதை தடுக்கும் நோக்கில் அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இவற்றில் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, வானிலை சார்ந்த பயிர் காப்பீட்டுத் திட்டம், தென்னை பனை காப்பீட்டுத் திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த தொகுப்பு காப்பீட்டுத் திட்டம் போன்றவை முக்கியமானவையாகும். பிரதான் மந்திரி ஃபசல் பீமா திட்டத்தின் கீழ் இயற்கை பேரிடர்கள், பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் காரணமாக பயிர் இழப்பு ஏற்பட்டால் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படுகிறது. குறைந்த பிரீமியம் செலுத்தி அதிக பாதுகாப்பை பெற முடிவது இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாகும். இதனால் விவசாயிகளின் வருமானம் நிலைத்திருப்பதோடு வங்கிக் கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாமல் போகும் நிலையும் தவிர்க்கப்படுகிறது. மேலும் பயிர் காப்பீடு இருப்பதால் விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்கள், மேம்பட்ட விதைகள் மற்றும் உரங்களை பயன்படுத்த முன்வருகிறார்கள். இது உற்பத்தியை உயர்த்தி கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது. இத்திட்டத்தில் இணையும் முன் ஆதார் அட்டை, பட்டா, சிட்டா, அடங்கல் போன்ற நில ஆவணங்கள், வங்கிக் கணக்கு புத்தகம் போன்றவற்றை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். இத்திட்டத்தில் இணைய இரண்டு வழிகளில் விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான pmfby.gov.in என்ற பக்கத்தின் மூலம் ஆன்லைன் வழியாகவும் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், பொது சேவை மையங்கள் மற்றும் வணிக வங்கிகளுக்கு நேரடியாகச் சென்றும் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு பயிருக்கும் காப்பீடு செய்ய காலக்கெடு உண்டு. எனவே அந்தந்த பருவ காலத்திற்கு முன்னரே பதிவு செய்வது அவசியம். இத்திட்டம் குறித்த சந்தேகங்களுக்கு 7065514447 என்ற வாட்ஸ்அப் சேட்பாட்டையோ அல்லது 14447 என்ற கிருஷி ரக்ஷக் போர்ட்டல் உதவி எண்ணையோ தொடர்பு கொள்ளவும். வெப்பநிலை திடீர் மாற்றம், அதிக ஈரப்பதம் அல்லது வறட்சி போன்ற வானிலை மாற்றங்கள் காரணமாக பயிர்கள் சேதமடைவது இன்றைய காலத்தில் சாதாரணமாகிவிட்டது. இத்தகைய சூழ்நிலைகளில் விவசாயிகளுக்கு ஏற்படும் பொருளாதார இழப்பை குறைக்கும் நோக்கில் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள முக்கிய திட்டமே வானிலை சார்ந்த பயிர் காப்பீட்டுத் திட்டம்.
இந்த திட்டத்தின் கீழ் மழையளவு, வெப்பநிலை, ஈரப்பதம் போன்ற வானிலை அளவுகோல்கள் நிர்ணயிக்கப்பட்ட அளவை மீறினால் அல்லது குறைந்தால் பயிர் சேதம் ஏற்பட்டதாக கருதப்பட்டு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படுகிறது. வானிலை சார்ந்த பயிர் காப்பீடு இருப்பதால் விவசாயிகளின் வருமானம் பாதுகாக்கப்படுகிறது, கடன் சுமை குறைகிறது, விவசாயத்தில் நம்பிக்கை அதிகரிக்கிறது.
கால்நடை சுகாதாரம் மற்றும் நோய் கட்டுப்பாட்டு திட்டம். இந்தியா உலகின் அதிக அளவு கால்நடை எண்ணிக்கையை கொண்டுள்ளது. அவற்றின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது கால்நடை நல்வாழ்விற்கு மட்டுமல்லாது இந்தியாவின் பொருளாதாரம், உணவு பாதுகாப்பு மற்றும் கோடிக்கணக்கான கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கும் மிக முக்கியமானது. இந்த திட்டம் நோய் தடுப்பு, கட்டுப்பாடு மற்றும் மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. மேலும் கால்நடை வளர்ப்பு துறையின் உற்பத்தி திறன் மற்றும் செயல்திறனுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. இந்திய அரசின் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறையால் இத்திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தடுப்பூசி, மேம்பட்ட கால்நடை சேவைகள், மேம்பட்ட நோய் கண்காணிப்பு மற்றும் சிறந்த கால்நடை உட்கட்டமைப்பு மூலம் கால்நடைகளின் ஆரோக்கியத்திற்கு ஏற்படும் அபாயங்களை குறைப்பதை இத்திட்டம் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தின் பிற முக்கிய நோக்கங்களாவன 2030ஆம் ஆண்டுக்குள் கோமாரி நோய் கட்டுப்படுத்தி ஒழித்தல், தடுப்பூசி மூலம் கால்நடை புருசலோசிஸ் நோயை கட்டுப்படுத்துதல், 2030ஆம் ஆண்டுக்குள் PPR நோயை கட்டுப்படுத்துதல், நடமாடும் கால்நடை மருத்துவ பிரிவுகள் மூலம் விவசாயிகளுக்கு கால்நடை சேவைகளை வழங்குதல் போன்றவையாகும். கிராமப்புறங்களில் குறைந்த விலையில் PM Kisan Samriddhi மையங்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கால்நடை மருந்துகள் உள்ளிட்ட பொதுவான கால்நடை மருத்துவ சேவைகள் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கால்நடை சுகாதாரம் மற்றும் நோய் கட்டுப்பாட்டு திட்டம் மூன்று முக்கிய கூறுகளை கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் கால்நடை ஆரோக்கியம் மற்றும் நோய் கட்டுப்பாட்டின் குறிப்பிட்ட அம்சங்களை இலக்காக கொண்டுள்ளன. முதலாவதாக தேசிய கால்நடை நோய் கட்டுப்பாட்டு திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் எருமைகள், செம்மறி ஆடுகள் மற்றும் பன்றிகளில் கால் மற்றும் வாய் நோயை கட்டுப்படுத்தி பின்னர் ஒழிப்பதையும் தடுப்பூசி மூலம் போவைன் புருசெல்லோசிஸ் நோயை கட்டுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் மந்தை நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்ப்பதற்கும் நோய் நிகழ்வுகளை குறைப்பதற்கும் பெரிய அளவிலான தடுப்பூசி இயக்கங்களை செயல்படுத்துகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து கால்நடைகளுக்கும் நோய் முன்னறிவிப்பு அட்டவணையின் அடிப்படையில் தடுப்பூசி போடப்படுகிறது. விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் கால்நடை நோய்களான அடைப்பான், சப்பை நோய், தொண்டை அடைப்பான் மற்றும் ஆட்டம்மை நோய்களுக்கு எதிரான தடுப்பூசிகள் கால்நடை நோய் தடுப்பு மருந்து நிலையத்தில் தயாரிக்கப்பட்டு தேவைக்கேற்ப கால்நடை மருத்துவ நிலையங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்றன. தகுதியுள்ள மாட்டினங்களுக்கு தடுப்பூசி போடுவதன் மூலம் இந்த திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் மற்றும் கன்று வீச்சு நோயை கட்டுப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கோமாரி நோயானது கால்நடைகளில் பெருந்தொற்றை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் ஒரு நச்சுயிரி நோயாகும். சீரான இடைவெளியில் தடுப்பூசி போடுவதன் மூலம் இந்நோய் கட்டுப்படுத்தப்படுகிறது. தகுதியுள்ள அனைத்து மாட்டினங்களுக்கும் கோமாரி நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் தேசிய கால்நடை நோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் 100 விழுக்காடு நிதியுதவியுடன் போடப்படுகிறது. இரண்டாவதாக கால்நடை சுகாதாரம் மற்றும் நோய் கட்டுப்பாடு ஆகும். இதில் விலங்கு வழி மற்றும் வெளிப்புற நோய்களை கட்டுப்படுத்துவதன் மூலமும் தடுப்பூசி திறன் மேம்பாடு, நோய் கண்காணிப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வலுப்படுத்துவதன் மூலமும் கால்நடை சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் கீழ் ஆபத்தான கால்நடை நோய்கள் கண்டறிந்து தடுக்கப்படுகின்றன. மேலும் நடமாடும் கால்நடை மருத்துவமனைகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாது நோயறிதல் ஆய்வகங்களை வலுப்படுத்துதல், கண்காணிப்பு, பரவல் தடுப்பு மற்றும் விவசாயிகளுக்கான இழப்பீடு போன்றவற்றில் மாநிலங்களுக்கு நிதி உதவியும் வழங்கப்படுகிறது. கால்நடை சுகாதாரம் மற்றும் நோய் கட்டுப்பாட்டு திட்டம் இந்தியாவின் பரந்த கால்நடை துறையை ஆதரிக்கும் ஒரு முதன்மை திட்டமாகும். நோய் தடுப்பு, கட்டுப்பாடு மற்றும் மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலமும் கால்நடை உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வலுப்படுத்துவதன் மூலமும் கால்நடை உற்பத்தி திறன் அதிகரித்துள்ளது. கால்நடைகள் மற்றும் பொது சுகாதாரத்தை பாதுகாத்து கிராமப்புற வாழ்வாதாரத்தை இத்திட்டம் உறுதி செய்துள்ளது.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்தே செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.